என்ன இது நமக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது, அரசு அதிகாரிகள் வேலை செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்களே நம்மளை வந்து அப்ரோச் பண்ணுவாங்க. என்ன சார் அமைப்பு இது, எல்லாரையும் ட்ரிகர் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஒரு சாதாரண மக்களை கூட போடு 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 ஆர்டிஐ போடு, அதில் எதனா வரலையா நீ வா நம்ம அமைப்புக்கு வா, வந்து இங்கே கேளு, நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்றத செஞ்சாலுமே நிறைய கவர்மெண்ட் ஆஃபீஸ் போனாலுமே நம்மளை பற்றி பேச ஆரம்பிப்பாங்க. பப்ளிக் மத்தியில் நம்ம அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியினுடைய விஷயத்தை பேசுவாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் செய்யணும். ஆனால் வடசென்னை மாவட்ட திரு தலைவர்கிட்ட திரு கண்ணன் அவர்கிட்டையும் வாடா சொல்லியாச்சு, இதை செய்யுங்க அதை செய்யுங்க அதை செய்யுங்க இதை செய்யுங்க, ஒன்றும் அந்த பெட்டியை விட்டு இன்னொரு பெட்டிக்கு தாண்ட மாட்டேறாங்க. ஸோ இதே தான் இருக்குது. அப்படியே கொஞ்சம் ஃபுல் ஃப்ளெட்ஜாக போச்சுன்னா உடனே உடனே டவுன்ஃபால் ஆகிடும். அது எதனால் ஆகுது என்ன ஏதுன்னு தெரியல. உடனே அவங்களுக்குள்ள ஒரு சர்ச்சைகள் இது, அதை மறுபடியும் காம்ப்ரமைஸ் பண்ணி மறுபடியும் எடுத்துன்னு போகிறதா இருக்கு. அதெல்லாம் இல்லாமல் முழு முனைப்போட இப்போ தலைவர் சொன்னார், நான் அந்த சர்வீஸில் இருக்கிறதால கொஞ்சம் இதுவாக இருக்குது, அதுக்கப்புறத்துலேருந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக பண்ணணும்னு சொன்னார். ஆயிடுச்சு, த்ரீ மந்த்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவர் சொல்கிற விஷயங்களை நம்ம அடுத்து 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 முனைப்போட செஞ்சுட்டு இருக்கோம். எங்களை வந்து வேலை வாங்குறதுன்றது மாவட்ட தலைவருங்க கிட்ட தான் இருக்குது. நீங்கள் வாங்க, நாங்கள் ஒரு பகுதியில் மீட்டிங் போடுறோம், எங்கள் பகுதியில் பிரச்சனை இருக்குது, எங்களை நீங்கள் தானே ட்ரிகர் பண்ணணும், நாங்கள் உங்களை கேட்கணும், நீங்கள் எங்களை கேட்கணும். ஒத்துழைப்பு தரலன்னும் போது அப்போ தான் நீங்கள் சொல்லணும், என்னங்க நான் எத்தனையோ முறை கூப்பிட்டேன் நீங்கள் வரவே இல்லையே, ஒரு முறை கூட பகுதிக்கும் வரல, தொகுதிக்கும் வரல, மாவட்டத்துக்கும் வரல, எந்த ஒரு மீட்டிங்கும் வரலையே அப்படின்னு வந்து அதை முழு முனைப்போட சால்வ் பண்ணுறதுக்கு நாங்கள் எல்லாருமே தயாராக இருக்கோம். அனுபவம் பெற்ற வழக்கறிஞர்கள்லேருந்து அரசியல் அனுபவம் பெற்ற மாபெரும் கலைஞர்கள்லேருந்து இருக்காங்க. அதை எதையும் நம்ம தொய்வாக விடவே மாட்டோம். ஆனால் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டியே கொடுக்கறது கிடையாது. என்ன பண்ணுறது? ஸோ இது மாதிரி தான் போயிடுது. இனிமேல் வரும் காலங்களில் அனைத்து மாவட்ட தலைவர்களும் முழு முனைப்போட செயல்படணும்னு சொல்லிட்டு கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய மாநில ஒருங்கிணைப்பு செயலாளர் அண்ணன் அர்ஜுன் அவர்கள் மிக சிறப்பாக உரையாற்றினார். மாவட்டத்தில் பல நிகழ்ச்சி பல பிரச்சனை நடந்துதான் இருக்குது. அதை வந்து மாவட்ட சார்பாக நாங்கள் வந்து அந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணிக்கிறோம். அதை மாநில மாநில அளவுக்கு நாங்கள் கொண்டு வரல, அதை நாங்கள் லோக்கல் அரசியல் பண்ணுறோம். அது அதனால் எதனால் வந்து உங்களை கூப்பிடல, அது நாங்கள் மாவட்ட தலைவராக இருக்கிறோம், பொதுச் செயலாளர் இருக்கிறோம், பொருளாளர் இருக்கிறோம், வட்டம் இருக்குது, தொகுதி இருக்குது, நாங்கள் அதை சரி பண்ணிக்கிறோம். அதுக்கு மேலே எதனா விஷயம் வந்தால் கண்டிப்பாக அண்ணன் அவர்களே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். அடுத்ததாக நம்முடைய சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கும் நம்முடைய தென் சென்னை பேச வேணாண்ணா, தென் சென்னை மாவட்ட தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். அடுத்ததாக இப்பொழுதுதான் நான் வந்து இன்றைக்கி தான் என்னுடைய மாநிலத்திலேயே ஒரே ஒரு ரொம்ப நாள் வந்திருக்காங்க அண்ணன், நம்ம தங்கமணி அண்ணன். இன்றைக்கி தான் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினேன். ஆனால் என்கிட்ட ஒவ்வொரு மீட்டிங் வரும்போதும் என்னை ஸ்ட்ராங்காக வெளியே கூப்பிட்டு பேசுவார், டபுள் ஸ்ட்ராங் ட்ரிபிள் ஸ்ட்ராங்காக பேசுவார். என்ன பண்ணிகிட்டு இருக்க மாவட்ட தலைவர், என்ன நீ மாவட்டம் ஒரு மாதத்துக்கு ஒரு மீட்டிங் போடுற, கூப்பிட்ற, வரோம், அதோட போயினே இருக்கிறோம், என்ன பண்ணிகிட்டு இருக்க?
சில விஷயம் நிறைய எனக்கு வந்து கொஞ்சம் கோபமாக எனக்கு வந்து ஊக்கம் கொடுக்குறாரு அண்ணன். இன்னைக்கு காலையில் பேசும்போது கூட எனக்கு கொஞ்சம் இதாக பேசினார் அண்ணன். கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும் சொல்ற மாதிரி அண்ணன் வந்து என்னை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் பூஸ்ட் கொடுக்குறாரு. இதே போல் ஒவ்வொரு மாநில தலைவர்களும் மாநில செயலாளரும் மாநில பொருளாளரும் மாவட்டத்தில் அண்ணன் சொன்ன மாதிரி நீங்கள் தான் எங்களுக்கு வந்து ப்ரெஷர் கொடுக்கணும். நீங்கள் எவ்வளோ ப்ரெஷர் அடிக்கிறீங்களோ அப்போ தான் வந்து நாங்கள் வெளியே ஓட முடியும். நீங்கள் பாட்டுன்னு பேசிட்டு கம்ப்ளீட் பண்ணி நாங்கள் என்ன பண்ண முடியும்? நாங்கள் இங்கே லோக்கலில் இருக்கிற வேலையை பார்த்து நாங்கள் போயிட்டு இருக்கிறோம். இன்னும் மேலே வெளியே வரணும்னா மாநில தலைவர்கள் தான் எங்களை வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்ணணும். அப்போ தான் நாங்கள் வந்து வேலை ஓட முடியும். அதனால் அது உங்கள் மனசில் ஞாபகப்படுத்துகிறோம். அடுத்ததாக நம்முடைய